ஸ்பெஷல் மசாலா தோசை நடத்துறாங்க.
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க.
அது ஆஃப் ஆயில் இல்ல போடுவாங்க.
முட்டை தோசையிலே போடலாம்.
நீங்க பேசுங்க.
உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா,
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா,
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா.
நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர்களே.
நான் அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
அப்பா என்ன பேச்சு, எதிரணியில இருந்து வந்து 2 பேரும் சொத்து பத்து தான் வேணும் முக்கியம் முக்கியம்னு பேசுனாங்கல்ல. உண்மையிலே அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க நடுவர் அவர்களே, இவங்க 2 பேரையும் என் பெத்த பிள்ளையா பெக்க நினைக்கிற நடுவர் அவர்களே.
அம்மா, அடுத்த பிள்ளையில இவங்க ரெண்டு பேரும் அடுத்த ஜென்மத்தில் பிள்ளையா பார்க்க போறியா?
ஆமா நடுவர் அவர்களே.
அவனை பெத்தாலும் பெத்து, இவனை பெக்காது.
சரி. ஏன் சார்?
இவனுக்கு வயிற்று பிரச்சனை, கழுவி மாளாது ஒன்று. இவனை பெத்தாலும் பரவாயில்ல, அவனை பெக்காது. அங்கேயும் ஆச்சுன்னு ஓடிடுவான். நான் இருக்க மாட்டேன் அம்மா, இருட்டா இருக்க பிடிப்பான். அவரை பெக்காது, குச்சியிலே அடிப்பான்.
ஏன் சார்?
ஏம்மா, அடுத்த ஜென்மத்தில் ரெண்டு பேரும் பிள்ளைன்னா அப்பா யாருமா?
அப்பா இல்லாம வைப்பாங்க, அப்பா இருப்பாரு.
இது மட்டும்தான் இந்த பொம்பளையா இருக்கு. இவர் ரெண்டு புள்ளையும் தெரியுது, புருஷன் மட்டும் தெரிய மாட்டேங்குதியா? ஏன் நீ சொல்ல வேண்டிய இந்த ஜென்மத்தில் வாச்ச புருஷன் தான் எனக்கு அடுத்த ஜென்மத்துக்கு வேணும் எந்த பொம்பளையும் சொல்லுதா? அது மட்டும் நல்ல புருஷன் வேணும் உனக்கு, உள்ள மட்டும் இது ரெண்டு வேணும்.
ஆனா உண்மையிலே நடுவர்களே, ஏன் தெரியுமா அவங்க 2 பேரையும் என் பிள்ளையா பெக்க நினைச்சேன்? ஏன் நினைச்சேன்?
பாசம்.
அப்படி நினைக்காதீங்க. வயிற்றுல கரு உருவானோனா பாதி பப்பாளி பழத்தோட க்ளோஸ் பண்ணிடுவேன் 2 பேருங்க.
நீ தாய் இல்ல பேய்.
என்ன பேச்சு, சொந்த பந்தம் வேணாம் சொந்த பந்தம் வேணாம்னு பேசுனாங்களே. இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். சொந்த பந்தம் இல்லைன்னா உங்க 2 பேருடைய வாழ்க்கையுமே இருட்டாயிரும். மறந்துட்டு பேசு.
அதனாலதான் அவங்க யூபிஎஸ் பேட்டரி வச்சுக்கிறான்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க எல்லாம் சொந்த கால்ல நிக்க முடியும்.
அதனாலதான் மண்டபத்தில் கல்யாணத்தை முடிக்கிறான்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கே புருஷன்.
நீ நான் புருஷன், நீ யாரு புருஷன்? பத்து மாவா புரிஞ்சாடா லூசு போல. இந்த பொண்டாட்டி மாத்தி சொல்றாமா, அதுக்கு ஆள் கொஞ்சம் கலராக இருந்தால் மாத்தி சொல்லிக்கிறேன்.
உண்மையிலே நடுவர்களே, சொந்தம்னா அன்பு, சொந்தம்னா பண்பு, சொந்தம்னா ஒரு தெம்பு, அவளை நம்பு.
இந்த வாரமா கிடக்கு கம்பு
அப்படி சொந்த பந்தம் வரும் பொழுது வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
இரவுக்கும் பகலுக்கு இனி என்ன வேலையா இருக்கும் பாருங்க.
ஆஹா.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம்.
இருவர் என்பதே
இல்லை, இனி நாம்
ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பதே நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இல்லை, இனி
உண்மையிலே அப்படி மனைவிங்கிற சொந்த வீட்டுக்குள்ள வரும்போது தானங்க மகிழ்ச்சி கிடைக்குது. என்ன பேச்சு பேசிட்டு போனா அப்படி என் தம்பி ஜெய்சங்கர் பொண்ணு பார்க்க போனோம் பொண்ணு பார்க்க போனோம்னு பேசினார்ல. உண்மையிலே பொண்ணு பார்க்க தனியா ஜெய்சங்கர் மட்டும் போய் ஒரு தட்டு நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு பொண்ணு கேட்டா பொண்ணு கொடுப்பாங்களா நடுவர் அவர்களே?
மாட்டான்.
அப்ப என்ன பண்ணணும்? என் சொந்த வந்த அத்தை மாமா மச்சான் அங்காளி பங்காளி எல்லாம் கூப்பிட்டு வேனோ பஸ்ஸோ எடுத்துக்கிட்டு போய் பொண்ணு கேட்டாதானங்க பொண்ணு கொடுப்பாங்க.
பொண்ணும் கொடுப்பான், சொந்தக்காரன் போட்டு விட்டு வந்துருவான். நம்ம பைக்கில் பொண்ணு பார்த்த போனோம்னா அவன் கார்ல போய் சொல்லிட்டு வந்துடுறானோ, என் பங்காளி தான் கொடுத்துறாத, அவன் நல்லவன் இல்லை, குடிகார பையன், மொட்டை பையன், மெனக்கெட்டு கல்யாணத்துக்கு கெடுக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
ஏன் சார்?
எனக்கு பொண்ணு வாக்க போய் நல்லா செய்கிறேன் நான், எல்லாம் பேசி முடிச்சுட்டான்.
சரி ம்
என் பங்காளி போனவன் போய் அவனுக்கு சொத்து இருக்கு, பணம் இருக்கு, நகை இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம் ம் சரி ம் ம்
ராத்திரி ஆனால் வீடு தங்க மாட்டான்ட்டு வந்துட்டேன். இவன் ஏதோ டிக்கால்ட்டு வேலை பார்க்குறான்னு பொண்ணு இல்லைன்ட்டானுவ.
ம்.
அவன் பட்டிமன்றம் பேச போனோன்னு சொல்லியிருந்தாலும் பொண்ணு கொடுத்துருப்பாங்க.
ஆமா.
அப்புறம் சாதகக்காரன் என்னை பாடா படுத்திட்டான்.
சரி.
3 சாதகம் கொடுத்தேன் சேரல. நாலாவதா பார்த்தேன், இனிமேல் சாதகம் நம்மளை சரி பண்ண மாட்டானோன்னு முத நாளே சாதகக்காரன்ட்டு 20,000 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
எல்லாம் பொருத்தம் சூப்பர்னா இந்த 25 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு, எந்த குழப்பமெல்லாம் போய்க்கிட்டு.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, எனக்கு திருமணமான புதுசுலங்க, எனக்கு திருமணமான புதுசுல
ஒரு 45 வருஷம் இருக்குமா?
ஹலோ, நீங்க வந்து சீனியர், நான் வந்து சூனியர்.
ஜூனியர், அதுக்கு பேர் சூனியர் இல்லை, சூனியம் வைக்கிறவங்கள ஜூனியர்.
ஜூனியர் தான் நீங்க சீனியர், நான் ஜூனியர் நடுவர் அவர்களே.
Junior, junior, senior இல்லை ஜூனியர்.
junior, senior,
இது ஏன்
ஜூனியர்.
ஜூனியர்,
ஜூனியர் நடுவர் அவர்களே,
சப் ஜூனியர், ஏடா ஜூனியரா சூனியராடா? இந்த இருக்கான் பிடி வாத்தியார் கேட்டுக்க.
ஜூனியர் நடுவர் அவர்களே, ஜூனியர். உங்களை விட நான் ஜூனியர்.
சரி.
உண்மையிலே பாருங்க, உண்மையிலே எனக்கு திருமணமான புதுசுலங்க எங்க அத்தா என்னைய பொட்டுக்கடலை சட்னி வச்சு கொடுனாரு. நான் கேட்டேன், ஸ்டிக்கர் பொட்டுல கலக்கட்டுமா குங்கும பொட்டுல கலக்கட்டுமான்னு கேட்டேன் நடுவர் அவர்களே.
அவனுக்கு கலக்கிருக்குமே.
உடனே அவர் சொன்னாரு, நீ சட்னியே வைக்க வேணாம்னா. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அவர் தான் எனக்கு சட்னி வச்சு கொடுக்குறாரு.
ஓ, இட்லி நீ அவிக்கிறதோ கேட்குறேன்.
ஆமா நடுவர் அவர்களே, அவர் தான்
மாவாட்டுறது, ஊற வைக்கிறது,
எல்லாமே அவர்.
நீ உனக்கு என்ன வேலை?
இட்லி ஊத்துறது வேலை.
இட்லி ஊத்துறது மட்டும். தட்டை தூக்கணும் அப்படியே நிற்பா போல. நல்ல குடும்பம்டா. இட்லி அவிக்க, புருஷன் சட்னி வைக்க, அடாடாடா பெரிய நீங்க ஆரிய பவனா இருப்பீங்க போல இருக்க.
உண்மையிலே நடுவர் அவர்களே, நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க.
அப்படி சொல்லு.
சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு சொந்த பந்தங்கள் வரும் பொழுது அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் பாருங்க.
ஆஹா ஆஹா. நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே பாவை குமரியே நீயும் வந்த போதிலே, அந்த போதிலே
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பு நினைத்தே ஆடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
ஆகாதம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா? கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா?
ஆகா, ஒரு கைதட்டு மட்டும் கொடுங்க பாப்போம். அருமையான குரல் வளம்.
நன்றி நடுவர் அவர்களே.
நீங்க இருக்கூருக்கு இப்ப தானே வந்திருக்கீங்க.
ஆமா நடுவர் அவர்களே.
நீங்க 4 படத்துல தானே இப்ப நான் பின்னாடி பாடிருக்கீங்க. இங்க வந்துட்டீங்கல்ல.
ஆமா சார்.
40 படத்துக்கு மேல நீங்க பாடணும், 100 வயசுக்கு மேல வாழணும். மக்கள் சார்பா வாழ்த்துறமா.
நன்றி நடுவர் அவர்களே, நன்றி.
நல்லா இருக்கும். நீ எத்தனை வயசுல வாழணும் புருஷன் போய் கேளு. நாங்களா கிடைச்சோம்? நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய். எனக்கு அப்புறம் நீ 4 வருஷம் சென்று இதெல்லாம் பழகிட்டு வா தம்பி. நீ வந்துரு, நம்மளுக்கு வாசிக்க இங்கே ஆள் தேவைப்படும். திருவேங்கடத்தை கூட்டிட்டு வா.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, சொத்து பத்து தான் முக்கியம்னு பேசுனாங்கல்ல. இப்ப நைட்டு பிறந்த குழந்தை அழுகுது. நைட்டு 2 மணிக்கு குழந்தை அழுகும் பொழுது இவங்களுடைய சொத்து பத்திரம் பணத்தை தூக்கி அந்த குழந்தை முன்னாடி ஆட்டுனா அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டுமாங்க?
நிப்பாட்டாது. இந்த பெற்ற தாய் தன் குழந்தையை தூக்கி நெஞ்சோடு அணைக்கின்ற பொழுதுதான் அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டு.
ஆனா உண்மையிலங்க எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது. மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவார்.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சோடனே என் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிறதந்த
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டிய தங்க குட்டிங்கிறான் போற அப்படிம்பாங்க.
கண்ணு தெரியாத நொன்னதான். அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர் அவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே இதுக்கு என்னங்க குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? உன் கூந்தலை பார்த்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரட்சி மாதிரி இருக்கு.
உண்மையிலே தங்க குட்டினோன்னா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று, யாத்தான் டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளோ பாசமானு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் நடுவர்களே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கும், நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாரு மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறது எங்க சொந்த பந்தத்தினால.
டெஸ்டிங். அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது, அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது, சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காதுங்க.
ஆமாமா, கொடுக்க மாட்டாங்க.
அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் சொந்த பந்தம் எப்படி தெரியுமா கொடுக்கும்?
எப்படி கொடுக்கணும்?
பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரி கொடுக்கும் பாருங்க.
ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண்
பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா.
உண்மையிலுமே நடுவர் அவர்களே, என்னதான் இவங்க சொத்து பத்து சொத்து பத்துன்னு பேசிட்டு போயிருந்தாலும் கூட உண்மையிலுமே பணத்தை வைத்து மெத்தையை வாங்கலாம், ஆனால் தூக்கத்தை வாங்க முடியாது. பணத்தை வச்சு எல்லா சொத்து சுகத்தை எல்லாத்தையும் வாங்கிடலாமுங்க. ஆனா பணத்தை வைத்து ஒரு தாயினுடைய அன்பை பாசத்தை அவங்களால விலை கொடுத்து வாங்க முடியுமா நடுவர் அவர்களே?
நைகே.
உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்னையை சேர்த்தணைத்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் பிறருக்கென்றும் சொல்லாமல் சொல்லுகின்ற தேவதையின் போது அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, அதன் பெயர்தான் தாய்மை. அப்படிப்பட்ட தாய்மையை ஒத்துக்கொள்வதுதான் நேர்மை. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட தாய்மையை எப்படி தெரியுமா கொண்டாடணும்? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், ஆனா தாயை வாங்க முடியுமா நடுவர் அவர்களே? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உனக்கு எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா, நெஞ்சிலே நடக்க வப்பா, நிலாவ பிடிக்க வப்பா, பிஞ்சு விரலில் நகம் கடிச்சு பேச சொல்லி சிரிச்சிடுவா. உனக்கு எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆராரிரோ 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 ஆராரிரோ. ஆகவே நடுவர் அவர்களே, குடும்ப மகிழ்ச்சி மனநிறைவு என்பது சொத்து பத்தை காட்டிலும் சொந்த பந்தமே சொந்த பந்தமே என்று சொல்லி நாம் மாண்டு போகின்ற பொழுது நம்மளுடைய சொந்த பந்தங்கள் தான் நம்மளை தூக்கி சுமந்து செல்லுமே தவிர இவர்களுடைய பணம் காசு தூக்கி சுமக்காது என்று சொல்லி சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொந்த பந்தங்களோடு வாழ்வதுதான் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. இப்போ நான் தீர்ப்புன்னு ஒன்று சொல்லணும். அது முடிஞ்ச உடனே மஞ்சுநாதனுடைய மிகப்பெரிய படுகளம் இருக்கிறது. அதுக்குன்னே அவர் ஸ்பெஷலாக விரதம் இருந்து சாப்பிட்றதே இல்லை. அவ்வளோ தூரம் விரதம் இருந்து கோயிலில் போய் கோயிலில் பஸ் ஸ்டாண்டில் எல்லாம் போய் விரதத்திலே ஓடிக்கிட்டு இருக்கு அவருடைய பக்தியை. அவ்வளோ தூரம் வீட்டுக்கு கூட போக மாட்டார். லேடிஸ் வந்தால் கூட முன்னாடி நின்று பேச மாட்டார். அந்த அளவுக்கு பக்தியாக இருந்திருக்கார். இப்போ கேட்ட கேள்வி மஞ்சுநாதனுக்கு நாங்கள் சுத்தானந்தா சாமிகள்னே ஒரு பேர் கொடுக்கலாம்னு இருக்கோம். சுத்தானந்தா சாமிகள், சுத்தானந்தா சாமிகள். கேட்ட கேள்வி, குடும்பத்தின் முன்னேற்றத்துக்கு தேவை சொத்து பத்தா சொந்த பந்தமா, பணமா பாசமா? இவங்க என்ன சொல்கிறாங்க, பொண்டாட்டியால் பாசமே இல்லைங்கிறாங்க. அப்படி நம்ம முடிவு பண்ண முடியாது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர் பக்கத்தூரில் ஒருத்தனே நல்ல பாம்பு கடிச்சிருச்சு. கொண்டே ஆஸ்பத்திரியில் சேர்த்து 7 லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. பொழைக்க மாட்டான், தூக்கிட்டு போயிருங்கட்டாங்க. நேற்று பார்க்குறேன் உசுரோட வர்றாங்க. எப்படிடா விளைச்சா பொழைச்சா அப்படின்னு. என் பொண்டாட்டி தான் சார் காப்பாற்றினா அப்படின்னு. பொண்டாட்டி டாக்டரா நர்சாடான்னு கேட்டேன். இல்லை சார், அவ தான் காப்பாற்றினா. எப்படிடா காப்பாற்றினா? பாம்பு கடித்த இடத்துல அவளை கடிக்க விட்டேன், இந்த விஷம் அந்த விஷத்தை முறிஞ்சிருச்சு சார் அப்படின்னு. உன் பொண்டாட்டி எங்கடான்னு கேட்டேன். பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறேன். என்னடா வேலை? பாம்பு கடிச்ச இடத்துல கடிக்கிறதா சார் அவளுக்கு வேலை. பாம்புக்கு தகுந்த மாதிரி கடிப்பா சார். நல்ல பாம்புனா மலைப்பாம்பு கடிக்காது, முழுங்கும் மலைப்பாம்பு. திருகுறிய கிடந்து பொண்டாட்டிங்கிற உறவு அவ்வளவு மோசம். சந்தேக புத்தி சார் பொண்டாட்டினாலே. எல்லா ஆம்பளையும் மச்சான் அவங்க பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் அவங்க அக்கா வந்துருச்சா? பாசத்தில் கேட்கறது இல்லை, பசு இல்லாமல் பாதியில் திரும்பினாலும் திரும்பிடுவாளுங்கன்னு பயத்தில் கேட்குறான். என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போகிறேன், நான் அவங்க அம்மா வீட்டுக்கு போனான். போயிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணான், வர்றேன்னா. ஆத்தாடி வர்றாளா? வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டு வந்தவ வீட்டை பூரா சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை. நேராக கிச்சனுக்குள்ளே போயிட்டு வந்தவ என் சட்டையை கட்டி பிடிச்சா, சிகரெட்டு குடிச்சியா? இல்லை. வயசு இல்லாத சிகரெட்டு குடிச்சியா? இல்லை. மஞ்சள் பையன் வந்தானா? இல்லை. சிகரெட்டு குடிச்சியா? குடிக்கல. குடிச்சேன். எத்தனை? 3. 3ஆ 5ஆ? 5. எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் 60 உச்சி இருந்துச்சு, இப்போ 55 உச்சி தான் எனக்கு போட்டு உதைக்கிறாங்க. என்ன பொறுப்பாக இருந்தால் என்ன பண்ணால், நான் அதுக்காக சிகரெட் குடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாற்றிட்டேன். கேஸ் அடுப்பில் லைட்டில் பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். என் வேலையை நான் காட்டத்தான் செய்வேன். சந்தேகம் சார், எனி டைம் சந்தேகம். ஒன்றும் இல்லை. போன மாதம் ஒரு பட்டிமன்றம் முடித்து வீட்டுக்கு போயிட்டேன், முடிச்சிடுறேன் அவ்வளோதான். போய் காலிங் பெல் அடித்து கதவை திறந்தேன். என் கிரகம் எவ்விட்டு முடியோ சட்டையில் ஒட்டி இருந்திருக்கு. எடுத்துட்டு டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா, சுருக்குதா சுருக்கலையா, சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒன்று எவ்வளோ உரைச்சிக்கிட்டு வந்தேன் தெரியாமல் பட்டுச்சு. மறுவாரம் பட்டிமன்றம் முடிஞ்சு போனேன். சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் நம்பி வீட்டுக்கு போயிட்டேன். வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இழுத்துக்கு எடுத்துட்டாங்க. யாரா வெள்ளை முடி டையடிக்க கூட வக்கல் அதோட ஏண்டையை சேர்த்து சுற்றி தர்றேன். எவ்வளோ பிசிறு முடி வந்து விழுந்துருக்கு. சந்தேகம், எனி டைம் சந்தேகம். ஆனால் பணம் அப்படி இல்லை. பணம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு தேவை. நிம்மதி அப்படின்னு ஒரு வார்த்தை எடுத்து பாருங்க. முதல் எழுத்து நீ, கடைசி எழுத்து தீ. நிதி இருந்தால்தான் ஒரு மனிதன் நிம்மதியாகவே வாழ முடியும். வருமானங்கிற வார்த்தை எடுத்து பாருங்க. அந்த வருமானம் என்ற வார்த்தையில் கடைசியாக மானம் என்ற வார்த்தை இருக்கிறது. ஒருவன் மானத்தோடு வாழ வேண்டும் என்றால் வருமானம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தன் மானத்தோடு வாழ முடியும். பணம் அவ்வளவு தேவை சார். உலக பணக்கார நாடுகள் சொல்றான், உலக பணக்காரர் வரிசை சொல்றான். எங்கேயாவது உலக பாசக்கார நாடுன்னு சொல்லியிருக்கானா? உலக பாசக்கார வரிசையை அறிவிச்சிருக்கானா? ஒன்றும் இல்லை சார். இப்போ இந்த இடத்துல ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம். ஒரு ஏழையான ஒரு ஆள் வர்றான், பெரிய கோடீஸ்வரன் ஒருத்தன் வர்றான். இப்போ ஒருத்தருடைய 5 பவுன் செயின் தொலைஞ்சு போயிருக்கு. இந்த சமூகம் யாரை சார் சந்தேகப்படும்? ஏழையை சந்தேகப்படுமா, பணக்காரனை சந்தேகப்படுமா? ஏழையைத்தான் இந்த உலகம் சந்தேகப்படும். பணம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும்.
எல்லா ஆம்பளைகளுக்கும் இந்த இடத்துல சட்டை பை இருக்குது, பாக்கெட்டு. இதுக்கு பின்னாடி இதயம் இருக்குது. இந்த பாக்கெட்டு கனமாக பணத்தோடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ளே இருக்கக்கூடிய மனசு லேசாக இருக்கும். இதே பாக்கெட்டு பணம் இல்லாமல் லேசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ளே இருக்கக்கூடிய மனசு கனமாக இருக்கும் சார். பணம் தான் சார் தீர்மானிக்குது. இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன், வீட்டில் போய் என் பிள்ளைய கூப்பிட்டு வச்சு ஒடியாடா ஒடியாடான்னு முத்தம் கொடுத்தா அது இந்த முத்தத்தை கேட்கும் இருக்காது. இவங்க கொடுக்குற தொகையில், இவங்க கொடுக்குற பணத்தில் ஒரு ஸ்வீட் காரம் வாங்கிட்டு போனோன்னா ஒடியாந்து ஸ்வீட்டை பிள்ளைகிட்ட கொடுத்தோன்னே, சாக்லேட் கொடுத்தோன்னே, அப்பா எங்கள் அப்பா அப்படி சொல்லுவோம். இவங்க கொடுக்குற பணத்தில் என் பொண்டாட்டிக்கு ஒரு சேலை எடுத்துக்கிட்டு போனால் அவள் அப்படியா அப்படியா சேலையை பார்த்தோன்னே சூப்பர் அப்படிம்பா. அப்படி நினைக்கிறியே, இந்த கலர் தான் கிடைச்சான்னு தூக்கி போட்டு போவோம். வாழ்க்கை அவ்வளோ சிக்கல் ஒன்றும் இல்லை சார். இந்த இருக்கு 50 ரூபா வேணுமா? இந்தா ரெண்டு வேணும்னு சொல்லு. வேணுமா? வேணுமா? இந்தா, ஐயோ போயிடுச்சு. பணம் அவ்வளோ தூரம் மதிப்பு இருக்கு. பணம் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளும். ஆனால் உறவு அப்படி இல்லை, கொஞ்சம் சிக்கல் தான் மாறிடும். அப்போ உண்மையிலே குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சொந்த பந்தத்தை விட சொத்து பத்தே என்று நான் தீர்ப்பளிக்க முடியாது. உட்கார்றாங்களே, உட்கார்றா உட்கார்றா டிகல்டி டிஷ்மேன். அப்போ இந்த பக்கம் என்னன்னு பார்க்கணும். ரெண்டு பேரும் உறவை பற்றி பேசியிருக்காங்களே, ஒன்றும் இல்லை. இப்போ பட்டிமன்றம் முடியும். நான் கரெக்டாக ஒரு 5 மணிக்கு வீட்டுக்கு போவேன். காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவு திறப்பா. வாங்க மகாராஜா, இருக்கூர் பட்டிமன்றம் சென்றீர்களே, எப்படி இருந்தது? நான் கேட்பா. போய் படுத்தனா பைதுக்கிட்டு ஊர் சுற்றி ஊர் சுற்றி போல போய் படுறாமா. இதே முகம் கொஞ்சம் கவலையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கலே, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க, என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியா, நாளைக்கே பட்டிமன்றம் இருக்குப்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு, சொந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், நஷ்டமாயிருது. வீட்டில் போய் தனிமரமாக நிற்கும் போது நம்மளோடு சேர்ந்து ஊர் சுற்றின வருவானா? நம்மளோடு சேர்ந்து தண்ணி சாப்பிட்டவன் வருவானா? யாரும் வரமாட்டான். நம்ம குடும்பம் மட்டும்தான் நம்மளோடு சேர்ந்து தாங்கி நிற்கும். ஒன்றில்லை நண்பர்களே, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். எங்கள் அப்பா, என் தந்தை 87 வயதில் இறந்து போனார். எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர். எங்கள் அக்கா 4 அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்து படிக்க வச்சு, நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்தவர். என்னை படிக்க வச்சு எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி நல்லா வாழ்ந்தவர் 87 வயதில் இறந்து போனார். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா ரூம்லேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் எந்த பொருளையும் எடுக்கலை சார்.
அப்படியே வச்சிருந்தேன். எனக்கு ஒரு மனசு கஷ்டம்னா எங்கள் அப்பா ரூமில் போய் உட்காருவேன். எங்கள் அப்பா என்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும் சார். ஒரு தந்தையை இழந்தவனுக்குத்தான் தெரியும் தந்தையினுடைய உறவு என்னவென்று. ஒரு தாயை இழந்தவனுக்குத்தான் தெரியும் தாயினுடைய உறவு என்னவென்று. நம்ம வேணா நம்ம நாங்கள் நிறைய மனைவியை கேலி பண்ணோம், கிண்டல் பண்ணோம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க சார், மனைவிங்கிற உறவு இருக்கிற வரைக்கும் தான் என்ன சாப்பிடலான்னு யோசிக்க தோணும். இந்த மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, எங்கே சாப்பிடலான்னு தான் சார் யோசிக்க தோணும். மனைவி இருக்க வரைக்கும் தான் சார் வீட்டில் பாய். மனைவி இல்லைன்னா திண்ணையில தான் பாய். ஒரு மனைவியினுடைய அருமை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்துவிட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே, அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள் மனைவியினுடைய அருமை என்னவென்பது தெரியும். நண்பர்களே, பணம் என்பது வாழ்வதற்கு தேவைதான். ஆனால் மகிழ்ச்சியாக ஒரு குடும்பம் நடத்துவதற்கு பணத்தை விட சொந்த பந்தங்களே தேவை என தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம். படுகளத்திற்காக விடைபெற்று ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்து கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்து கொள்ளாதீர்கள். கடைசி வரை உங்களுக்கு அவர்கள் தேவை என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன்.